அனைவருக்கும் வணக்கம். நூத்தி எட்டு நாட்கள் நூத்தி எட்டு கருத்துக்கள் என்ற தலைப்பில் நாம் இந்த நிகழ்ச்சி தொடங்கியுள்ளோம். இன்னைக்கு நாம எடுத்திருக்கிற தலைப்பு ஆற்றல் அதிகரித்தல், எனர்ஜி மேக்சிமைசேஷன். சோ நாம் எல்லாருமே ஆற்றல் சார்ந்துதான் நம்ம வாழ்க்கை இருக்கு. சோ நம்ம நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கு, ஆரோக்கியமா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம், ஆனந்தமா இருக்கிறோம் அப்படின்னா நம்ம கிட்ட நிறைய ஆற்றல் இருக்குன்னு அர்த்தம். எப்போ நம்ம கிட்ட ஆற்றல் குறைவா இருக்குமோ அப்போ நம்ம வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் உருவாகும். ஒண்ணு நோய்கள் வரும். அதுக்கப்புறமா நமக்கு மனம் என்றது ஆஹ் ஆரோக்கியமா இருக்காது. நிறைய கோபம், நிறைய பயம், தேவையில்லாத பிரச்சனைகள், பண பண பிரச்சனைகள், நம்ம குடும்ப பிரச்சனைகள், உறவுகள்ல பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய நிறைய பிரச்சனைகள். அதெல்லாம் எல்லாமே நம்மை பற்றிய ஒரு ஞானமே நமக்கு இருக்காது. சோ இந்த மாதிரியான வாழ்க்கை தான் நாம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா நம்ம கிட்ட தேவையான ஆற்றல் இல்லை. சோ அந்த ஆற்றல் குறைவுனால மட்டும்தான் நாம இத்தனை பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருக்கு. ஆனா ஒவ்வொரு பிரச்சனைக்கு நாம விடை எங்கெங்க எங்கேயோ தேடுறோம், நிறைய முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கிறோம், இதுல இருந்து வெளியே வரணும், அதுல இருந்து வெளியே வரணும்னு. ஆனா நம்ம எதை செய்யணுமோ அது செய்யல. சோ இதுக்கு வந்து பத்ரிஜி நைன் பாயிண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. ஒண்ணு உணவு என்ற விஷயத்துல இருந்து, அதுக்கப்புறமா நம்ம பேச்சு, அதுக்கப்புறமா நம்ம எண்ணங்கள். சோ ஒவ்வொன்றுத்துக்கும் மூணு மூணு பாயிண்ட்ஸ் அவரு சொல்லியிருக்காரு. சோ மொத்தம் நைன் பாயிண்ட்ஸ். சம்ஸ்கிருதத்துல ஆகாரம், சோ யுக்தாகாரம், மிதாகாரம், நிராகாரம், மூன்று விஷயங்கள். சோ யுக்தா அப்படின்னா என்னன்னா சரியானது. சோ சரியான உணவு நாம சாப்பிடணும். உணவு ஏன் சாப்பிடுறோம்? நமக்கு ஆற்றல் வரணும்ன்றதுக்காக தான் நம்ம சாப்பிடுறோம். அந்த உணவே நம்ம ஆற்றல் இருக்கிற ஆற்றலை கூட ஆஹ் வீணாக்குற மாதிரி உணவு நம்ம சாப்பிட்டா எங்க இருந்து நமக்கு ஆற்றல் கிடைக்கும்? உணவுக்கு டைஜஸ்ட் ஆகிறதுக்கு எவ்வளவு குறைவான ஆற்றல் யூஸ் பண்ண முடியுமோ அவ்வளவு குறைவான ஆற்றல் யூஸ் பண்ணணும். நாம சைவ உணவு சாப்பிடுறதுனால நமக்கு மூணு மணி நேரத்துல அது வந்து கம்ப்ளீட்டா டைஜஸ்ட் ஆயிடும். நம்ம திருப்பி அடுத்த உணவு எடுக்கிறதுக்குள்ள அது எல்லாம் செட் ஆயிருக்கும். அதுவே நாம அசைவம் சாப்பிட்டாக்கா அது வந்து பதிமூணு மணி நேரம் ஆகுது ஒரு வாட்டி நம்ம சாப்பிட்டா அது டைஜஸ்ட் ஆகிறதுக்கு அவ்வளோ. அப்படின்னா எந்த அளவுக்கு ஆற்றல் நம்ம அதை டைஜஸ்ட் ஆகிறதுக்கே யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்ன்றது நாம யோசிக்கணும். திருப்பி திருப்பி நாம அடுத்த உணவு அடுத்த உணவு என்றது மத்திய உணவு, காலை உணவு, மத்திய உணவு, இரவு உணவு என்று சாப்பிட்டு கொண்டே இருக்கிறோம். சோ நம்ம புரிஞ்சுக்கணும், நம்ம ஆற்றல் எங்கெல்லாம் நாம வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோம், வீணாக்குறோம் அப்படின்றத முதல்ல வேஸ்ட் பண்றதை நிறுத்தணும். சோ கண்டிப்பா ஆற்றல் யூஸ் பண்ணணும். ஆனா எவ்வளவு குறைவா யூஸ் பண்ண முடியுமோ அவ்வளவு குறைவா யூஸ் பண்ணணும். அதுக்குதான் நாம சைவ உணவு என்றது நாம சொல்றது. சோ சைவ உணவு சாப்பிடுறான சாப்பிடுறதுனால ஒரு ரொம்ப அளவோட நம்ம ஆற்றலை யூஸ் பண்ணி அதை டைஜஸ்ட் பண்ணிக்கிட்டு நம்ம ஹாப்பியா ஆரோக்கியமா இருக்கலாம். அதே போல அதுக்கு அடுத்தது என்னன்னா மிதாகாரம். மிதாகாரம்னா அளவோட சாப்பிடணும். சோ நமக்கு பசி எவ்வளவு இருக்கோ அதுக்கு முக்காவாசி தான் நாம சாப்பிடணும். சாப்பிடுற நேரத்துல நிறைய நாம கவனம் செலுத்தணும். சோ அந்த உணவு நம்ம ஃபுல்லா கவனமா ஒவ்வொரு ஒன்னொன்னு என்ஜாய் பண்ணி சாப்பிடணும். நாம வந்து டிவி பார்த்துட்டோம், ஏதோ யோசிச்சுக்கிட்டோம், ஏதோ எண்ணங்களை வச்சுட்டோம் நாம வந்து உம் சாப்பிடக்கூடாது. பத்ரிஜி சாப்பிடும்போது அவர் என்ன ஆர்டர் பண்ணாரோ நாங்க கூட கண்மூடி அதை ஆர்டர் பண்ணிடுவோம். ஏன்னா அது அவருக்கு தெரிஞ்சிடும் எது எதுல வந்து ஆற்றல் இருக்கு. எப்போ வந்து நம்ம அளவோடு சாப்பிடுவோமோ அப்போ வந்து நம்ம ஆஹ் எனர்ஜி வந்து நம்ம சேவ் பண்ண முடியும். சோ அதனால ஆஹ் ஃபர்ஸ்ட் வந்து யுக்தாகாரம், அதுக்கப்புறமா மிதாகாரம், அதுக்கப்புறமா அப்பப்போ நாம நிராகாரம் ஃபாஸ்டிங்ன்றது இருக்கணும். உண்ணாவிரதம் சோ சாப்பிடாம இருக்கணும். எந்த ஒரு உடல் பிரச்சனையா இருந்தாலும் லங்கனம் பரம ஔஷதம். பரம ஔஷதம்னா மெடிசன். சோ லங்கனம்னா அது சாப்பிடுறது வந்து ஸ்டாப் பண்ணிடணும். அதுக்கு கொடுக்குற அந்த உணவை வந்து ஸ்டாப் பண்ணிடணும். எது வரைக்கும் வந்து அது நல்லா ஆகுமோ அது வரைக்கும் நம்ம திருப்பி உணவு அடுத்த உணவு கொடுக்க கூடாது. அந்த மாதிரி நாம கவனம் செலுத்தணும். சோ எப்ப வந்து நம்ம சாப்பிடாம அப்பப்போ இருப்போமோ சோ எல்லா உறுப்பினர்களும் நம்ம பார்ட்ஸ் எல்லாமே திருப்பி ஆக்டிவ் ஆயிடும். நம்ம செல்ஸ் எல்லாம் ஆக்டிவ் ஆயிடும். நம்ம பிளட் வந்து பியூர் பண்ணிட்டே இருக்கணும், பம்ப் பண்ணிட்டே இருக்கணும். அதுக்கப்புறமா நம்ம சாப்பிட்டதெல்லாம் டைஜஸ்ட் பண்ணிட்டே இருக்கணும். அதுக்கப்புறமா அந்த சிக்னல்ஸ் அனுப்பணும். ஆஹ் நம்ம உள்ளுக்குள்ள வந்து ஒரு பெரிய ஃபேக்டரி நடந்துட்டே இருக்கும். நம்ம உடல் வந்து ஒரு சவுண்ட் ப்ரூஃப் மாதிரி. சோ உள்ளுக்குள்ள நடக்கிற எந்த விஷயமும் நமக்கு வந்து வெளியே கேட்காது. ஏன்னா நம்ம வீட்டுல மிக்சி கிரைண்டர் போட்டா எவ்வளவு சத்தம் கேட்கும். ஆனா நமக்குள்ள நடக்கிற அது மிக்சியா இருக்கட்டும், கிரைண்டரா இருக்கட்டும், அது என்ன செஞ்சாலும் ஹார்ட் பீட்டா இருக்கட்டும், பம்ப் பண்றதா இருக்கட்டும், பிளட் ஃப்ளோ ஆறதா இருக்கட்டும், ஆஹ் பிளட் வந்து பா பாயிரும் போது நமக்கு அந்த சத்தம் எல்லாம் வெளியே கேட்காது. ஏன்னா நம்ம பாடி வந்து சவுண்ட் ப்ரூஃப். அந்த மாதிரி எவ்வளவோ நமக்கு உதவுறது நம்ம உடல். அந்த உடலை வந்து நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். தேவையில்லாத உணவு போட்டு, குடிப்பழக்கமா இருக்கட்டும், ஆஹ் புகைப்பிடிக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து உடலை வந்து நம்ம ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு படுத்துட்டு இருக்கிறோம். முதல்ல நம்ம யுக்தாகாரம், சரியான உணவு சாப்பிடணும். மிதாகாரம் அளவோட மட்டும்தான் சாப்பிடணும். அண்ட் நிராகாரம் அப்பப்போ நாம வந்து எதுவுமே சாப்பிடாம நம்ம பாடிக்கு நம் அந்த பார்ட்ஸ்க்கெல்லாம் ரெஸ்ட் கொடுக்கணும். ஏன்னா திருப்பி அது அழகா செயல்படுத்தும். சோ அந்த ரெஸ்ட் கொடுக்கறதுக்கான பேரு தான் லங்கனம் பரம ஔஷதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அது ஒரு மெடிசன் போல நமக்கு உதவும். அதே போல பேச்சு, அந்த பேச்சு வந்து என்ன சொல்லுவாங்க, பாஷணம், யுக்த பாஷணம், மித பாஷணம், நிர்பாஷணம். சோ சரியான பேச்சு மட்டும்தான் நாம பேசணும். அண்ட் சரியான பேச்சுனா என்ன அப்படின்னா இன்னொருத்தருக்கு ஊக்கம் கொடுக்கற மாதிரி, இன்னொருத்தருக்கு ஆனந்தம் கிடைக்கிற மாதிரி, அந்த மாதிரியான பேச்சு மட்டும்தான் பேசணும். சத்தியம் மட்டும்தான் பேசணும். அஹ் மத்தவங்களை ஹர்ட் பண்ண மாதிரி எந்த விஷயங்களும் நாம பேசக்கூடாது. ஒரு புன்சிரிப்போட நல்ல பேச்சு, மத்தவங்களுக்கு உதவுற மாதிரி பேச்சு மட்டும்தான். சோ தியானத்தை பத்தி நீங்க எவ்வளவு வேணாலும் பேசுங்க, உங்களுக்கு வந்து எனர்ஜி குறையவே குறையாது, இன்னும் எனர்ஜி கிடைச்சிட்டே இருக்கும். அதுவே வீணா பேச்சு பேசிட்டே இருங்க, உங்க எனர்ஜி எல்லாம் அப்படியே ட்ரெயின் ஆயிடும். நமக்கு பிடிக்கல என்றால் நம்ம தூரமா தள்ளி போயிடணும். அது யுக்த பாஷணம் ஆன பிறகு மித்த பாஷணம், அதுவும் அளவோட பேசணும். பத்து வார்த்தை பேசுற இடத்துல ஒரு வார்த்தை பேசி கம்ப்ளீட் பண்ணணும், புரிய வச்சிடணும். அதுவே நம்ம ஒரு வார்த்தை பேச வேண்டிய இடத்துல பத்து வார்த்தை பேசிட்டு இருக்கிறோம். இப்போ பேசுறதுக்கு முன்னாடியே யோசிச்சுட்டு என்ன பேசணும், எப்படி கம்யூனிகேட் பண்ணணும், அளவோட நாம பேசணும். அதுக்கப்புறமா நிர்பாஷணம் அப்படின்னா மௌனமா இருக்கணும். அப்பப்போ நம்ம மௌனமா இருக்கணும். இந்த மௌனம் என்றது கடைபிடித்தாலே போதும், நம்ம பேச்சு எல்லாமே சரியாயிடும். பேச்சுல லங்கனம் அப்படின்னா நிறுத்தணும் அப்படின்னா மௌனம். சோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தலையும் ஆஹ் இப்ப சாப்பாடுல லங்கனம் செய்யணும்னா ஃபாஸ்டிங், ஆஹ் அதுவே பேச்சுல மா லங்கனம் செய்யணும், லங்கனம்னா ஸ்டாப். சோ பேச்சே பேசாம இருப்பதுன்னா மௌனம். சோ மௌனம்னா வெளியே வார்த்தைகள்ல சவுண்டா பேசுறது மட்டும் கிடையாது, உள்ளுக்குள்ளேயும் நாம எதுவுமே பேசக்கூடாது. உள்ளுக்குள்ள நிறைய பேசிட்டு இருப்போம் நாம, வெளியே பேசலைன்னா கூட. சோ அந்த மாதிரி பேசாம மௌனமா இருக்கணும். அப்பப்போ டெய்லி ஒன் ஹவர், இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு நாள், இல்லைன்னா நம்ம மாசத்துல ஒரு மூணு நாள், அந்த மாதிரி மௌனம் கடைபிடிக்கணும். இந்த மாதிரி நம்ம மௌனம் கடைபிடிக்க கடைபிடிக்க நமக்கு நிறைய அந்த பேச்சுக்கு வந்து ஒரு ஆற்றல் கிடைக்கும், ஒரு சக்தி கிடைக்கும். அப்போ நம்ம என்ன பேசினாலும் மத்தவங்க கேட்பாங்க, நம்ம என்ன சொன்னாலும் எடுத்துப்பாங்க. இப்போ நம்ம நினைச்சிட்டே இருப்போம், நம்ம தியானம் தியானத்தை பத்தி சொன்னா யாருமே கேட்க மாட்டேன்றாங்க அப்படின்னு நினைச்சிட்டே இருப்போம். ஏன்னா நம்ம பேச்சுக்கு ஆற்றல் இல்லை, அந்த சக்தி இல்ல. சில பேரு பேசினா அவங்க சொன்னா மட்டும் டக்குன்னு கேக்குறாங்களே, நான் சொன்னா கேட்க மாட்டேன்றாங்களேன்னா அவங்க வந்து அவங்க பேச்சுக்கு வந்து அந்த சக்தி கொடுத்திருக்காங்க, அந்த க கடைபிடிச்சிருக்காங்க. தேவையில்லாத பேச்சு பேசாம அளவோட பேசி ஆஹ் மௌனம் தெரிஞ்சா மட்டும்தான் கடைபிடிப்பாங்க. இல்லைன்னா அட்லீஸ்ட் இது ரெண்டும் பண்ணா கூட நம்ம பேச்சுக்கே ஒரு ஆற்றல் என்றது கிடைக்கும். அந்த மாதிரி நம்ம மௌனம் என்றது கண்டிப்பா கடைபிடிக்கணும். சோ இதெல்லாம் பண்றதுனால கண்டிப்பா நம்ம வந்து ஆற்றலை வந்து சேமிக்கலாம். சோ சேமிச்சா மட்டும்தான் நம்ம இப்போ இந்த லங்கனம் பண்ணும்போது அதிகமான ஆற்றலை கூட நம்ம வாங்கலாம். அண்ட் இருக்கிற ஆற்றலை வந்து வேஸ்ட் பண்ணாம இருக்கலாம். அண்ட் குறைவா யூஸ் பண்ணலாம். சோ இப்போ சொல்ற இந்த இது எல்லாமே நம்ம ஆற்றலை எப்படியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணணும், எப்படி நாம வாங்க முடியும், எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி வேஸ்ட் பண்ணாம சேவ் பண்ண முடியும். சோ இந்த மூணு விஷயங்களுமே நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிறோம். சோ அந்த மாதிரி நம்ம பேச்சுல ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும். சோ நேத்து நம்ம தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி ரெண்டு பேரு பேசுனா அவங்க ரெண்டு பேரு பத்தி மட்டும்தான் பேசணுமே தவிர மூணாவது இல்லா அங்க இல்லாத நபரை பத்தி பேசவே கூடாது. சோ அதெல்லாம் தேவையில்லாத ஒரு பேச்சு. அதுவும் இல்லாம அது ரெண்டு பேரும் பேசுனா அந்த ரெண்டு பேரு கூட ஒருத்தரை ஒருத்தரை என்கரேஜ் பண்ற மாதிரி, இன்னும் ஊக்கம் கொடுக்கற மாதிரி, இன்னும் அவங்களுக்கு ஆஹ் ஹாப்பினஸ் கொடுக்கற மாதிரி, கம்ஃபர்ட் ஜோன் கொடுக்கற மாதிரி பேச்சு மட்டும்தான் பேசணும். யார்கிட்டயாவது ஏதாவது குறைகள் இருந்தா நம்ம அதை சொல்லவே தேவையில்லை. அவங்களுக்கு அவங்களே தெரிஞ்சுப்பாங்க, கத்துப்பாங்க. நாம என்ன சொல்லணும் வெளியே அப்படின்னா, யாரு யாராவது ஒரு சின்ன நல்ல விஷயம் பண்ணா கூட அதை வந்து நம்ம எடுத்து காட்டி சொல்லணும். எவ்வளவு அழகா பண்ணிருக்கீங்க, எவ்வளவு அற்புதமா பேசுறீங்க, உங்க கூட ஆஹ் இருந்தாலே ரொம்ப ஆஹ் நல்லா ஃபீலிங் இருக்கு, இன்னும் நிறைய டைம் உங்க கூட ஸ்பெண்ட் பண்ணணும்னு இருக்கு. இந்த மாதிரி அப்ரிஷியேட் பண்ற விஷயங்களை மட்டும்தான் நாம எக்ஸ்பிரஸ் பண்ணணும். இல்லைன்னா சுத்தமா எக்ஸ்பிரஸ் பண்ணவே தேவையில்லை, அத சொல்லவே தேவையில்லை. அவங்களுக்கு அவங்களே கதை தெரிஞ்சுப்பாங்க, கத்துப்பாங்க. அதுக்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு வாழ்க்கையில நிறைய கிடைக்கும். அது அது அதன் மூலியமா அவங்க தெரிஞ்சுப்பாங்க. சோ நாம நாம சொல்றதுனால என்ன ஆகும்னா, நமக்கு தேவையில்லாத நமக்கும் ஒரு ஆஹ் இது இருக்கும், அழுத்தம் இருக்கும் உள்ள, அவங்களுக்கும் ஒரு அழுத்தம் இருக்கும், ரிலேஷன்ஷிப் ஸ்பாயில் ஆகும், எல்லாமே கொலாப்ஸ் ஆயிடும். சோ அதனால நம்ம ஆஹ் எப்பவுமே உள்ளுக்குள்ள நாம ஹாப்பியா இருக்கணும், நாம அமைதியா இருக்கணும், நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. சோ ஃபர்ஸ்ட் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? யுக்தாகாரம், மிதாகாரம், நிராகாரம். அடுத்தது என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? யுக்த பாஷணம், மித பாஷணம், நிர்பாஷணம். சோ மூன்றாவதாக நம் எண்ணங்கள். எண்ணங்களை என்ன சொல்லுவாங்க சம்ஸ்கிருதத்துலன்னா யோசனை. தமிழ்ல கூட அதே தான் சொல்லுவாங்க இல்லையா? சோ யுக்த யோசனை, மித யோசனை, அண்ட் நிர் யோசனை. ஸோ இந்த மூணு. யுக்த யோசனைனா என்னன்னா, ஸோ பாசிட்டிவ் திங்கிங்கோட நாம இருக்கணும். ஸோ ஏதாவது ஒரு வேலை செய்யணும் தொடங்கணும் அப்படின்னாலே முதல்ல நம்ம மேல நமக்கு நம்பிக்கை இருக்காது. என்னால செய்ய முடியுமா, இது செஞ்சா சரியா வருமா, நான் கம்ப்ளீட் பண்ணுவேனா, ஸோ எல் நம்ம மேல நமக்கே நிறைய சந்தேகங்கள். சோ அந்த மாதிரி இருக்கும்போது அடுத்தவங்களுக்கு நம்ம மேல எப்படி நம்பிக்கை வரும்? ஸோ எங்காவது போனா ஆக்சிடென்ட் ஆயிடுமா, கஷ்டம் வருமா, ஸோ இந்த மாதிரி எல்லாமே தேவையில்லாத எண்ணங்கள் தான் நம்ம நிறைய வச்சுட்டு இருப்போம். அதிகமா அதுக்குதான் நம்ம வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். ஸோ செய்வோம், செய்ய முடியும் என்ற எண்ணங்களும் வரும். ஆனா அதுக்கு அது மேல ஃபோக்கஸ் வந்து ரொம்ப குறைவா இருக்கும். செய்ய முடியாது என்றது ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்துட்டு இருக்கும். செய்ய முடியும் என்றது வந்து ரொம்ப கொஞ்சமா செஞ்சு முடிச்சு முடிச்சிடுவோம் அப்படின்ற சந்தேகமா தான் அதை சொல்லுவோமே தவிர அந்த மாதிரிதான் நம்ம எண்ணங்கள் இருக்கும். ஆனா நம்ம வந்து எப்பவுமே எது நமக்கு வேணுமோ அது மேல நம்ம வந்து நிறைய ஃபோக்கஸ் பண்ணணும். சோ என்னால கண்டிப்பா செய்ய முடியும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங் ஆஹ் இது இருக்கணும். சோ அதுக்கப்புறமா நம்ம வந்து செய்யும் போது எந்த ஒரு சந்தேகமும் இருக்கக்கூடாது. சோ நம்ம எண்ணங்கள்ல எப்பவுமே ஒரு பாசிட்டிவ்னஸ்ன்றது இருக்கணும். ஸோ நம் வீட்டுல குழந்தை ஸ்கூலுக்கு போயிருப்பாங்க, நமக்கு வந்து அவங்க வர கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா நமக்கு எத்தனை எண்ணங்கள் வந்துடும். என்ன ஆச்சு, பஸ் போயிருக்கோ இல்லையோ, எங்காவது பிரேக் டவுன் ஆச்சா, ஏதாவது ஆச்சா, குழந்தை இன்னும் வரலையே அப்படின்னு டென்ஷன் பட்டுட்டே இருப்போம். வீட்டுல இருந்தா நமக்கு வேற ஆபீஸ்ல கவனம், ஆபீஸ்ல இருந்தா வீட்டின் மேல கவனம், ஆஹ் சமைக்கும் போது குழந்தைங்கள மேல கவனம், புருஷன் மேல கவனம். சோ இந்த மாதிரி என்ன ஒர்க் செய்யறோமோ அது மேல தவிர மத்த எல்லாத்தையும் நாம யோசிச்சிட்டே இருப்போம். அதுவும் அது அதாவது ஒரு நல்லதா யோசிக்கிறோம் யோசிக்கிறோம்னா இல்ல. சோ ஆஹ் தேவையில்லாத எண்ணங்கள் நிறைய. So empty mind is devil's workshop அப்படின்னு சொல்லுவாங்க. சோ நம்ம சும்மா இருக்க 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 நமக்கு தேவையில்லாத எண்ணங்கள் தான் அதிகமா வந்துட்டே இருக்கும். அதனால சும்மா இருக்காதீங்க, ஏதோ ஒரு செயல் செய்யிட்டே செஞ்சுட்டே இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நாம ஆஹ் ஃபர்ஸ்ட் வந்து யுக்த யோசனை, நல்ல யோசனைகள் மட்டும்தான் வச்சுட்டு இருக்கணும். மத்த தேவையில்லாத யோசனைகள் வந்தாலும் உடனடியாக அதுல இருந்து வெளியே வந்து இல்ல இல்ல இந்த மாதிரி நான் யோசிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேவையில்லாத எண்ணத்துக்கு பத்து ஆஹ் பாசிட்டிவ் தாட்ஸ் வந்து நீங்க கொடுத்தீங்கன்னா அந்த நெகட்டிவ் தாட்டுக்கு சமமா அது த போயிட்டு பாசிட்டிவ் தாட்ஸ் வரும். சோ எவ்வளவு கொடுக்கணும் பாருங்க பாசிட்டிவ் தாட்ஸ்ன்றது. ஒரு நெகட்டிவ் தாட் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும், என்ன தேவையில்லாத எண்ணம் வந்து அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும். அது ஒண்ணு நாம டிலீட் பண்ணணும் மைண்ட்ல இருந்துன்னா ஒரு பத்து பாசிட்டிவ் தாட்ஸ் நாம நமக்கு நாமளே வாண்டடா கொடுக்கணும், வர வைக்கணும். எஸ் நான் பண்ணுவேன், என்னால பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து தாட்ஸை கொடுத்தா மட்டும்தான் அந்த இதுல இருந்து நம்ம வெளியே வர முடியும். அந்த மாதிரி யுக்த யோசனை என்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் மித யோசனை, குறைவா நம்ம யோசிக்கணும், நிறைய யோசிக்க கூடாது.
யாரை பத்தியும் சரி, ஆஹ் நமக்கு நமக்கு ஏன் யாரை பத்தியும் நாம யோசிக்கணும்? நம்ம பத்தி யோசிக்கிறதுக்கே நமக்கு நேரம் இல்லை. மத்தவங்க பத்தி நம்ம அதிகமா நம்ம யோசிப்போம். மத்தவங்க பத்தி அவங்க அப்படி இல்லை, இவங்க இப்படி இல்லை, அவங்கதான் ஆஹ் ச அவங்க சரியில்லை, அவங்க ரொம்ப வேஸ்ட், அவங்கனால எனக்கு ரொம்ப கோபம் வருது, அவங்களால எதுவுமே செய்ய முடியாது, நமக்கு எதுக்கு அத்தனை யோசனைகள் மத்தவங்க மேல. சோ நம்மை பத்தியே நமக்கு தெரியல, மத்தவங்க பத்தி நமக்கு தேவையே இல்லை. அதுக்கப்புறம் நிர்யோசனம். நிர்யோசனம் அப்படின்னா அதுதான் தியானம். சோ தியானம்னா என்ன? நிர்விஷயம் மனஹா, மனசு நம்ம மைண்ட்ல எந்த ஒரு எண்ணமும் இல்லாததுதான் தியானம். கண்ணை மூடிட்டு மூச்சை கவனிக்கும் போது நாம எண்ணங்கள் இல்லாத ஒரு நிலையில இருப்போம். அது ரொம்ப ரொம்ப சரி. இது வந்து எவ்வளவு அதிகமா நம்ம பிராக்டிஸ் பண்றோமோ தியானம் என்றது, நம்ம ஆஹ் இது எல்லாமே பாசிட்டிவ் தாட்ஸா மாறிடும். அண்ட் நம்ம நிறைய எனர்ஜி வேஸ்ட் பண்ண மாட்டோம். சோ ஒவ்வொரு எண்ணமும் வந்து இவ்வளோ எனர்ஜி எடுத்துட்டு போயிடும் நம்ம கிட்ட இருந்து. சோ அந்த எனர்ஜி எல்லாம் சேவ் பண்ணணும்னா நாம தியானம் என்றது டெய்லி பிராக்டிஸ் பண்ணணும். சோ இது தியானமும் சரி, மௌனமும் சரி, ஃபாஸ்டிங்கும் சரி, எனர்ஜி வந்து உள்வாங்கும். அதிகமா எனர்ஜி நமக்கு ஆஹ் கொடுக்க முடியாது. சோ மத்த இது மிதாகாரம் அண்ட் யுக்தாகாரம், மிதா ஆஹ் பாஷணம் அண்ட் யுக்த பாஷணம், மிதா யோசனை அண்ட் யுக்த யோசனை, இது எல்லாமே வந்து ரொம்ப குறைவா நமக்கு நமக்குள்ள இருக்கிற அந்த எனர்ஜி வந்து யூஸ் பண்ணும். ஸோ வேஸ்ட் பண்ணாது. ஃபர்ஸ்ட் வந்து வேஸ்ட் பண்ணாது, ரொம்ப குறைவா யூஸ் பண்ணும். அதுவும் நமக்கு உதவியா இருக்கும், நம்ம ஞானத்துக்காக உதவியா இருக்கும். அதனால இந்த மூணு விஷயங்களுமே நைன் பாயிண்ட்ஸுமே ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம வாழ்க்கையில. கண்டிப்பா இது நம்ம ஃபாலோ பண்ணியே ஆகணும். நம்ம நாமே தான் பாதுகாப்பு. நம்ம எனர்ஜி வந்து ஹையா வச்சுன்னு இருந்தா யாருமே நம்ம கிட்ட ஒரு கெட்ட எண்ணத்தோட நம்ம கிட்ட நெருங்க முடியாது. நமக்கு கெடுதல் செய்ய தைரியமும் வராது அவங்களுக்கு. சோ அவங்க எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நம்ம தள்ளி விட்டு போயிடுவாங்க. இல்லைன்னா நமக்கு தெரியாது எந்த மாதிரி அவங்க கூட நம்ம நட்பு செஞ்சுட்டு இருக்கிறோம், எந்த மாதிரி அவங்க நம்ம சுத்தி இருக்கிறாங்கன்றது நமக்கு தெரியவே தெரியாது. தியானம் பண்ண பிறகு நிறைய பேருக்கு வந்து நான் வெஜிடேரியன் சாப்பிடுற ஆஹ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தூரம் ஆயிடுவாங்க, அவங்களே தூரம் ஆயிடுவாங்க. ஏன்னா ஆஹ் இவங்க சாப்பிட மாட்டாங்கன்ற ஒரு இதனால. சோ அவங்க நிஜமா உங்க நட்பு உங்களுக்கு அவங்களுக்கு தேவை அப்படின்னா அவங்களும் உங்க கூட இருக்கும்போது சாப்பிடாம சரி வாப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அது அதை வச்சே நம்ம புரிஞ்சுக்கலாம் இவங்க நிஜமான நண்பர்கள், நம்மள வந்து நிஜமா அவங்க வேணும்னு நினைக்கிறாங்கன்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். அதை போல மோசம் செய்யணும், நமக்கு நம்ம ஏமாத்தணும் அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம கிட்ட வியாபாரம் பண்ணாலோ இல்ல ஏதோ ஒண்ணு நினைச்சிட்டு நம்ம கிட்ட வந்தாலும் அவங்க அவங்களோட இது எதுவுமே செயல்படாது. ஏன்னா நம்ம ஆற்றல் வந்து நம்மள ஒரு கவச்சம் போல நம்மளை காப்பாத்திட்டே இருக்கும். சோ இது இது எல்லாமே உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த டாபிக். சோ நிராகாரம், நிர்பாஷணம் அண்ட் நிர்யோசனை, இது மூணு பிராக்டிஸ் பண்ணா எனர்ஜி வாங்கிட்டே இருக்கலாம். Okay, thank you.